நண்பர்களே, Kala Tailoringலேருந்து நாட் டிசைன் தான் பார்க்க போகிறோம். நாட் டிசைனுக்கு ஃபஸ்ட்டு ரவுண்ட் கிளாத்தாக ரெண்டு கிளாத் எடுத்துக்கணும். அஞ்சு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சுக்கு ரவுண்டாக நம்ம ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துகிட்டு ஒரு ரவுண்டில் என்ன பண்ணணும்னா, நம்ம லேஸ்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த லேஸை வந்து நம்ம அந்த கிளாத்தில் ஓரத்தில் நம்ம அந்த லேஸ் ஓரத்தில் அடிக்கணும், சென்டரில் அடிக்கக்கூடாது. ஓரத்தில் நம்ம ஒரு நூல் மட்டும் இருக்கிற மாதிரி வச்சு ஓரத்தில் அடிச்சுட்டு, அதுக்கப்புறம் அந்த இன்னொரு ரவுண்ட் பீஸ் இருக்குல்லையா, அதையும் வச்சு ஆப்போசிட்டில் வச்சு அந்த தையல் மேலேயே ஒரு தையல் போட்டுட்டு நம்ம அதை வந்து திருப்பணும். அதுக்காக கொஞ்சம் கேப் விட்டு நம்ம அடித்து திருப்பிட்டு மேலேயும் எஜ்ஜி தையல் போட்டு எடுத்துகிட்டு சென்டரில் வந்து நாட் இருக்கும் இல்லையா, அந்த நாட்டை வந்து சென்டரில் வச்சுட்டு அதை திருப்பி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு தையல் போடும்போது நேராக போடாமல் கிராஸாக கொஞ்சம் போட்டிங்கன்னா அந்த நம்ம ஜிமிக்கி மாதிரி வரும். அதே மாதிரி டபுளாக வரும். கிளாத் ஒன்று தான், ஆனால் வந்து அதை நீங்கள் அடித்து திருப்பும்போது டபுளாக கிடைக்கும். இது இது வந்து பார்க்க கொஞ்சம் க்யூட்டாக நல்லாயிருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.